கருங்காட்டில் குடியிருக்கும் கருமுனியனே, உன் பிள்ளைகளை காத்திடவா சங்கிலி கருப்பனே. கருங்காட்டில்.
ஹாய் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ராசிபுரம் மல்லூர் அருகில் உள்ள தொட்டி வலசில் அமைந்துள்ள ஸ்ரீ அல்லேரி முனியப்பன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த முனியப்பன் ஆலய ஆலயத்தில் சுற்றியும் மலை மலை பகுதியில் நடுவில் அமைந்திருக்காரு. நம்ம முன்னோர்களால் அதா அதாவது ஆயிரக்கணக்கான நூற்றாண்டுகளுக்கு முன் முன்னோர்களால் வைக்கப்பட்ட இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தை பற்றி வாங்க ஐயா கிட்ட, பூசாரி ஐயா கிட்ட கேட்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஆலயம் எப்படி இருக்குது, எது மாதிரி இருக்குங்கய்யா, உங்களுடைய கருத்து என்ன?
இந்த கோயில் வந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மல்லூர் அருகில் தொட்டிவலசு கிராமத்தில் இருக்குது.
ம் ம்
இது வந்து ஃபுல்லாக ஏரி, அல்லி ஏரி.
ஐயா ம்
அதாவது அந்த காலத்தில் அல்லிப்பூ அதிகமாக இருந்ததுனால அல்லி ஏரி முனியப்பன்.
ம்
இவர்கிட்ட வந்து எந்த கோரிக்கை வச்சாலும் உடனுக்குடனே நிறைவேறும். இந்த குழந்தைகள் இல்லாதது, கண் திருஷ்டி, கண் பார்வை, திருமணம் ஆகாதீங்க, அந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் இந்த ஐயங்கிட்ட வந்தால் சரி பண்ணி கொடுப்பாரு.
ம்
இது வந்து இப்போ இன்றைக்கி தான் இந்த கோயில் வந்து ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட யார் வச்சாங்க உருவாக்குனாங்கன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை.
ம்
அதே மாதிரி குறிப்பிட்ட ஆண்டுகளும் சொல்ல முடியாது.
ம்
அதனால அதெல்லாம் ரொம்ப பழமையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பழமையான கோயில், எந்த வேண்டுதலையும் உடனுக்குடனே நிறைவேறும். இப்போ உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இது கூட இந்த அருவா வச்சதெல்லாம் ஒரு உடம்பு சரியில்லாத வச்சது தான். இந்த இது வந்து இருபது இருபத்தி ரெண்டு அடி உயரம் அருவா, இதே உடம்பு சரியில்லாத வச்சது தான். அதனால எந்த கோரிக்கையும் உடனுக்குடனே நடக்குன்னு வச்சுக்கோங்க. அதேமாரி இந்த உடம்பு சரியில்லாதவங்க, இந்த கண் திருஷ்டி, கண் பார்வை, செய்வனை, தொழிலில் போட்டி பொறாமல், இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இந்த மாதிரி விலங்கு வச்சு அடிப்போம்.
ம்
கட்டுவாரத்தனை கட்டுறது. இந்த மாதிரி விலங்கு வச்சோம்னா எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். இந்த மாதிரி தீர்த்து கொடுப்பான்னு வச்சுங்களேன்.
ஐயா, அதாவது வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி நாளில் அமாவாசை பௌர்ணமிலாம் இங்கே குறி சொல்கிறதான்னு சொல்லி சொல்கிறாங்க.
வெள்ளிக்கிழமை அமாவாசை மணி பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு வந்தீங்கன்னா ஒரு ஐயா வருவார்.
என்ன சொன்னாங்க? ஆமாங்க ஐயா. ஓகேங்க.
அவர் கத்தி மேலே நின்று வாக்கு சொல்லுவார்.
ஆ ம்
கத்தி மேலே ஏழு கத்தி மேலே நின்று அவர் வாக்கு சொல்லுவார். அவர் சொல்கிற வாக்கு கரெக்டாக இருக்கும்.
அருவாம் அருவா மேலே.
தினசரி பூ பூவாக்கு நாங்கள் டெய்லியும் பார்ப்போம்.
ம்
இந்த காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் பூவாக்கு டெய்லியுமே உண்டு.
ம்
வாக்கு கேட்குற மாதிரி இருந்தால், சாமி வாக்கு கேட்குற மாதிரி இருந்தால், அருள் வாக்கு கேட்குறதுனா கத்தி மேலே சொல்கிறது அமாவாசைக்கு.
ம்
வெள்ளிக்கிழமை வந்து பாதக்கோட்டை நின்று சொல்லுவாங்க.
சரி சரி சரிங்க ஐயா. நம்ம பார்த்துருக்கோம் இந்த வேல்னா இங்கே அதிகமாக இருக்குது.
ம் வேலு, மணி, இது எல்லாமே வேண்டுதலை கட்டுறது தான்.
இந்த வேலை பற்றி என்னங்க என்ன சொல்கிறது? ஆ ஆமாங்கய்யா.
வேண்டுதலைக்காக கட்டுறது தான்.
ஆ ஆமாங்கய்யா.
எல்லாமே வேண்டுதலைக்காக கட்டுறது தான்.
ஆ
ம்
மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போதைய இப்போ ஐயா கிட்ட கேட்டதுலேருந்து நான் என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு ஏவல், பில்லி, சூனியம் இது போன்றது செய்வனை, அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், இது போன்ற பல பிரச்சனைகளை தீர்க்க வைக்கும் அல்லேரி முனியப்பன், ஸ்ரீ அல்லேரி முனியப்பன் பற்றி நம்ம ஐயா சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம வர வழியிலும் பார்த்தோம், ஒரு காட்டு பகுதியும் மலை பகுதியை கடந்து வந்திருக்கோம். இதை அவங்களுக்கே தெரில இது எப்போ வச்சாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரியல. பல நூற்றாண்டுகளுக்கு முன் முன்னோர்களால் வைக்கப்பட்ட இந்த ஆலயத்திற்கு வாங்க, வந்து வேண்டுதலை வச்சுட்டு போங்க. கன்ஃபார்ம் கண்டிப்பாக நிறைவேறும். வாங்க மக்களே. அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் திருவிழான்னு சொல்லி கொண்டாடுறோம். அதே மாதிரி வந்துன்னா மற்ற கோயில் ஊர் கோயில் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பண்டிகை இருக்குன்னு சொல்லலாம். நான் அல்லேரி முனியப்பனுக்கு எந்த மாதத்தில் எப்படி கொண்டாடுறாங்க, என்ன விசேஷம் பண்ணுறாங்கன்னு வாங்க ஐயா கிட்ட கேட்கலாம்.
இதுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் திருவிழா பண்டிகை எதுவும் கிடையாதுங்க ஐயா.
ஐயா ம் சரிங்க.
தினசரி பூஜை, தினசரி ஏதோ ஒரு காவு நடக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி எந்த நாளில் சிறப்பாக அதிகமாக இருக்கும். எல்லா நாளுமே இருந்தாலும் மற்ற நாளில் கொஞ்சம் இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தான் அதிகம் இவருக்கு திருவிழா மாதிரின்னு வச்சுங்களேன். ஆ பூஜை போட்டுங்களா?
கருங்காட்டில் குடியிருக்கும் கருமுனியனே உன் பிள்ளைகளை காத்திடவா சங்கிலி கருப்பனே. கருங்காட்டில் குடியிருக்கும் கருமுனியனே உன் பிள்ளைகளை காத்திடவா சங்கிலி கருப்பனே. எங்க கும்ப.
ஒரு
கயிறு ஏதாச்சும் இருக்குங்களா?
இருக்குங்க, வாங்கிக்கலாம்
குழந்தைக்கும் ஒய்ஃபுக்கும்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எல்லாருமே அவரு.